அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒய்டி ஸ்டுடியோவில் ரெண்டு அப்டேட் வந்திருக்குங்க. இது புதிய youtuber ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அண்ட் பழைய யூடியூபருக்கும் இந்த அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதனால கூட நமக்கு வியூஸ் போகாமல் இருக்கலாம். இந்த விஷயத்தை ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதிய யூடியூபருக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை பாருங்கள். அண்ட் நம்ம சேனலில் ஒன் டபுள் நைன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வித் ஃப்ரீ ப்ரொமோஷன், அதிலே நம்ம ப்ரொமோஷனும் பண்ணி கொடுத்துருவோம். வித் உங்கள் சேனல் அனலிட்டிக்கும் பண்ணி கொடுத்துருவோம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெண்டு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் டீப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இந்த அப்டேட் என்னென்னா, known issues unable to load audio track error short problem. இது வந்து ஷார்ட்ஸ் போடுற இடத்துல வந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக யூடியூப்பில் இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால தான் நமக்கு வியூஸே போக மாட்டிருக்கு. இப்போ இந்த ப்ராப்ளம் வந்து எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஸோ இந்த இடத்துல தான் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு பாருங்கள். ஷார்ட்ஸை நான் டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய பேருக்கு ஆடியோ சவுண்டு அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இடம் வந்து ஒர்க் ஆகாமல் அனேபிள் டு எரர், இல்லைனா வந்து இது இந்த இடம் வந்து டச் ஆகாமல் ஓப்பன் ஆகாமல் கூட இருக்கலாம். ஸோ இதுதான் இந்த அப்டேட்டில் சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்குமே இல்லை, ஒரு சிலருக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கமெண்ட் ஆப்ஷன் இங்கே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் அப்படி இருக்கா. இதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட் செக்ஷன் வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்தது, இது இப்போ ஒர்க் ஆகலை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோவை ப்ளே பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதை டிக் பண்ணி நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டோம்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மைக் ஆப்ஷன் கூட ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மேபி ஃப்யூச்சரில் எல்லாருக்கும் இந்த ப்ராப்ளம் வரலாம். ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு சிலருக்கு வந்திருக்கிறதுனால அவங்க வந்து இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் ஒரு அப்டேட் கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். யூடியூப் எரர் வரும், நெக்ஸ்ட்டு வந்து சர்வர் ப்ராப்ளம், சர்வர் பிஸி அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த இடத்துல ஆட் சவுண்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, புதிய மியூசிக்கை அவங்க ஆட் பண்ணுவாங்க, சில மியூசிக்கை அவங்க ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் அது அப்டேட் ஆக லேட் ஆகும், சரிங்களா? இது இந்த ஒரு அப்டேட்டை நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து இன்னொரு அப்டேட் வந்திருக்கு. அது என்னன்னா use promote to grow and YouTube. இது பார்த்தீங்கன்னா புதிய ஃபியூச்சர் கொண்டு வந்திருக்காங்க. இது என்னன்னா இந்த அப்டேட் மூலம் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே நம்மளுடைய ஷார்ட்ஸுக்கு கொஞ்சமாக பணம் கட்டி வியூஸை வர வச்சுக்கலாம். ஸோ அதை தான் இந்த அப்டேட்டில் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் அதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா யூடியூப் ஸ்டுடியோவை அப்டேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில அப்டேட் வந்து ஸ்டுடியோவை அப்டேட் பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு எப்படி நம்ம இந்த அப்டேட்டை வந்து ப்ரொமோட் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ பார்த்தீங்கன்னா use promote to grow on யூடியூப்னு இருக்குது. இதை நம்ம டச் பண்ணிக்கிட்டு ஸ்டார்ட் சாம்பியன் now அதை நம்ம டச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேஜுக்கு எடுத்துகிட்டு வந்து விட்டுரும். இப்போ நீங்கள் உங்களுக்கு வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் இருக்குது. உங்களுக்கு எது ப்ரொமோட் பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நான் வந்து வீடியோஸ் வியூ ஆல் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வீடியோவை நான் டச் பண்ணிக்கிறேன், ப்ரொமோட் கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் க்ரோத் வேணுமா, வீடியோ வியூஸ் க்ரோத் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆடியன்ஸ்னால் சப்ஸ்கிரைபர் க்ரோத், வீடியோ வியூஸ் க்ரோத்னால் அது தனி. இப்போது நான் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கின்னு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். க்ரியேட் ஏ நியூ அக்கௌண்ட் கேட்குறாங்க, நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தேவைப்பட்டால் டைட்டில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஹெட்லைன் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ரொமோஷன் டிஸ்கிரிப்ஷன் இது எல்லாமே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் then பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே லொக்கேஷன் இந்தியா கொடுங்க. யூரோப்பியன் யூனியன் பொலிட்டிக்கல் ஆர்ட்ஸ் இந்த இடத்துல லொக்கேஷன் இந்த இடத்துல இதை நீங்கள் டச் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யூரோப்பியன் அந்த இடத்துல அந்த கண்ட்ரியில் வந்து உங்களுடைய வீடியோ போகணுமா அப்படின்றது தான் கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்குங்க, நோனா நோ கொடுத்துக்குங்க. நான் எஸ் கொடுத்துக்கிறேன், கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு என்ன கேட்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல ரொம்ப உங்களுக்கு பட்ஜெட் டூரேஷன் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரன்சி வந்து இந்தியாவில் தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் இங்கே பாருங்கள், அமௌண்ட்டு பட்ஜெட் இன்க்ரீஸ் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா based on YouTube total budget you spend at average sixty five rupees. அதாவது ஒரு நாளைக்கு நீங்கள் அறுபத்தி அஞ்சு ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. எத்தனை நாள் வந்து நாற்பத்தி மூணு நாளைக்கு நீங்கள் அறுபத்தி அஞ்சு ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அந்த அமௌண்ட்டு தான் மேலே கட்டுது. இதுவே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், உங்களுக்கு எத்தனை நாளைக்கு வேணும், எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வேணும். ஸோ இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து நாற்பத்தி ஒம்பது நாளைக்கு உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து பட்ஜெட்டில் நீங்கள் ஆறுநூறுபாய்க்கு வச்சுட்டீங்க. பர் டே வந்து பன்னிரெண்டு ரூபாய் அப்படின்னு பிடிப்பாங்க. இதுவே உங்களுக்கு கொஞ்சம் ஐயா வேணும் அப்படின்னா பர் டே வந்து இருபத்தி ஆறு ரூபாய் பிடிப்பாங்க. ஸோ உங்களுக்கு எவ்வளோ நாளைக்கு வேணும், ஃபஸ்ட் ஆஃப் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வேணும்னு சூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இப்போது ஒரு ஐநூறுரூபா தான் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம இந்த ப்ரொமோஷன் வந்து எனக்கு எத்தனை நாள் வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா அறுபது நாளைக்கும் என் சேனல் ப்ரொமோஷன் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமானா டேக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா போகும். அதுவே இல்லை எனக்கு டென் டேஸ் போதும் அப்படின்னா பர் டேக்கு வந்து ஐம்பது ரூபாய் பிடிப்பாங்க. ஸோ இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஃபைனலைஸ் அப்படின்னு கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலில் உங்கள் அக்கௌண்ட் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்ரி கொடுத்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் ஜிபே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற அப்டேட்க்கு நம்ம சேனலை டேக்கு டே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுடைய டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஜஸ்ட் வந்து monetisation consultation, channel promotion, channel checking இது எல்லாத்துக்குமே ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் தான். நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பேசிக் உங்கள் யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்குங்க. யூடியூப்பில் நம்ம வீடியோ எடுத்து போட்டால் மட்டுமே மானிட்டைசேஷன் வாங்க முடியாது. எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், எப்படி நம்ம காப்பிரைட்ஸ் இல்லாமல் எடிட் பண்ணலாம், இது போன்ற விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.